Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐந்து சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக பதிமூணு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். ஒரு ஏக்கரில் இடம் கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இது போல் இடம் கிடைக்கிறது இப்போ ரேராக தான் இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லேண்ட் வீடியோக்கு நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.